ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் தேவ சமூகத்தில் கூடி வர தேவன் உதவி செய்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. கடந்த நாளிலே எரேமியா மூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனத்தின் அடிப்படையிலே ஒரு செய்தியை தியானித்திருக்கிறோம். சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் தான் உங்கள் நாயகர். உங்களை ஊருக்கு ஒன்று வம்சத்துக்கு ரெண்டாய் நான் தெரிந்து கொண்டு வந்து சீயோனுக்கு அழைத்து கொண்டு வந்து என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் அறிவோடும் புத்தியோடும் உங்களை மேய்ப்பார்கள் என்று சொல்லி அந்த வசனத்தை நாம் தியானித்தோம். பரலோகத்திலே தேவன் இருக்கிற இடத்துக்கு பெயர் சியோன். பூலோகத்திலே தேவ பிரசன்னம் இருந்த எருசலேமுக்கு பெயரும் சியோன். தேவ பிரசன்னம் இருக்கிற இடம் சியோன் என்பது அடிப்படை. அந்த அடிப்படையில் ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு வாசிக்கும் போது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறது என்று அறியாதிருக்கிறீர்களான்னு வாசிக்கிறதுனால பரிசுத்த ஆவியாய் ஆவியாக இருக்கிற தேவன் யோவான் நாலு இருபத்தி நாலு நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது நாம் சீயோனாக மாறுகிறோம், மாற வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான காரியத்தை பார்த்தோம். நாம் ஒவ்வொருவரும் தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாக சீயோனாக மாற வேண்டும். ஏதோ சில பிரச்சனைகளுக்கும் நன்மைகளுக்கும் காரியங்களுக்காக வேண்டி மட்டும் வந்து போகிறவர்கள் அல்ல, ஜெபிக்கிறவர்கள் அல்ல. பெரும்பாலும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை கவனிக்கிறேன், எல்லாம் உலகத்துக்குரிய காரியங்கள் தேவைகள் ஜனங்களாக தான் கேட்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு கேட்குறாங்க, அது ஜெபிக்கிறோம். ஆனால் முக்கியமான விஷயம், நாம் சீயோனாக தேவ பிரசன்னம் நிறைந்தவர்களாக, அல்லது அது ரோமர் எட்டு பதினாலு தேவ ஆவினால் எவர்கள் நடத்தப்படுறாங்களோ அவங்க தான் தேவ பிள்ளைகள் என்று வாசிக்கிறோம். சரி, அப்போ சீயோனாய் மாற வேண்டும். சீயோனாய் மாறுவதற்கு தடையாய் இருக்கிற காரியம் என்ன, தகுதிப்பட வேண்டிய காரியம் என்ன என்பதை நாம் சிந்திக்கணும் இல்லையா? நல்லது. யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அதுக்கு முன்ன ஒரு வசனத்தை பார்க்கலாமே. அது மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு இருபத்தொன்பது படிங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ஆ எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், ஆ நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அந்த வார்த்தை பார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இப்போ ஆண்டவர் சொல்வார், நான் எப்படி இருக்கிறேன்? மனத்தாழ்மையாய், சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் பதினாலு பத்து பதினாலு பத்து படியுங்கள்.
நான் பேசுகிற வார்த்தைகளை என் சுயமாய் வாசிங்க. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்கள் என் சுயமாய் சொல்லாமல் என்னிடத்தில் வாசமாக இருக்கிற பிதாவானவரே ஆ இந்த கிரியைகளை செய்து வருகிறார். கவனிக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், எனக்குள்ளே பரலோக பிதா வாசமாக இருக்கிறார், வாசமாக இருக்கிறார். அது எப்படி வாசமாக இருக்கிறார்? அதுதான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு, தேவன் அவரை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார், அவ்விதமாய் தேவன் அவரோட கூட இருந்தார். ஆவியா இருக்கிற தேவன் நமக்குள் வாசம் பண்ணா நாம சியோன் என்ற செய்தியை பார்த்திருக்கிறோம். இந்த சியோன், நாம் சியோனாய் மாறுவதற்கு முன்பு நம்முடைய இரட்சகரும் ஆண்டவருமாய் இயேசு சியோனாக நம்ம மத்தியிலே உலகத்திலே வாழ்ந்தார். ஹல்லேலூயா. சரிதானே? முதல்ல அவர் சியோனாய் வாழ்ந்தார், அதுக்கப்புறம் நம்மை சியோனாய் வாழ மாற்றுகிறார். அப்போ பிதாவாகிய தேவன் ஆவியாய் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற அப்படின்னாலே நான் சியோனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் காட்டி தருகிறார். சரிதானே? அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு ஒண்ணுல சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவர் நிற்கிறார் என்கிற செய்தி அங்கே இருக்கிறது. சரி, இருக்கட்டும். அப்போ அவர் சியோனா இருக்கிறார். இயேசு இப்போ சியோனாய் இருக்கிறார். அவர் சியோனாய் இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இயேசு சியோனாய் மாறுவதற்கு என்ன காரணம்? ஒன்று, அவருடைய மனத்தாழ்மை. ஹல்லேலூயா. சாந்தமும் மனத்தாழ்மை என்ற தாழ்மை என்ற அந்த குணம் தான் அந்த அவர் தூய ஆவியானவர்களுக்குள் வந்து அவரை சியோனாய் மாற்றுவதற்கு காரணமாய் அமைந்தது. இது வந்து நீங்கள் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து படித்தா, கிறிஸ்து இயேசுடைய சிந்தை உங்களில் இருக்கணும். அவர் தேவ மனுஷ ரூபமாய் காணப்பட்டு, அதாவது அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார், சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அப்போ இயேசுனுடைய பிறப்பு முதல் சிலுவை மரணம் வரை எவ்வளவு தாழ்மை என்று பார்க்கிறீர்களா? பிறப்பு ஒரு சத்திரத்திலே அந்த கழுதைகள் ஒட்டகம் கட்டுற தொழுத்துல, வாழ்க்கை நரிகளுக்கு குழிகளும் ஆயத்த பறவைகளுக்கு கூடுகளை உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாக்கிய இடம் இல்லை. இதுதான் வாழ்க்கை. நான் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய காரியம் உண்டு, எவ்வளவு நெருக்கப்படுகிறேன். நெருக்கத்தின் பாதை, ரெண்டு கள்ளர்கள் நடுவில் மரத்திலே தொங்கி மரணம். இந்த அளவு அவர் தாழ்மை உள்ளவராக இருந்தபடினால தான் அவருக்குள் தேவன் ஆவியாய் வந்து வாசம் பண்ணி அவரை சீயோனாய் மாற்றினார் என்பதை மிக முக்கியமாக கவனிக்கணும். எப்பவுமே கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய தவறை நான் சுட்டி காட்டுகிறேன். இவங்க இயேசுவை கடவுளா தெய்வமா ஆராதிப்பாங்க, அப்படி ஆராதிச்சுட்டு போயிடுவாங்க. அவர் எவ்விதமாய் பறந்து எவ்விதம் வாழ்ந்து எவ்விதம் முடித்தாருங்கிற வாழ்க்கையை சிந்திக்க மாட்டாங்க. புரியுதா?
நீங்கள் இயேசுவின் சீஷர்களாக மாறும்போது தான் இந்த எல்லைக்குள்ளே வர முடியும். நீங்கள் அவருக்கு பக்தரானா ஆராதிச்சுட்டு போயிடுவாங்க, அவர் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படி இப்படி எல்லாம் பாடிட்டு ஓடிடுவாங்க. ஆனால் சீடர் ஆகும்போது ஈச் அண்ட் எவ்ரி ஆஸ்பெக்ட்னு சொல்லுவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து அப்படியே அவரை பின்பற்றக்கூடிய எல்லைக்கு வந்து விடுவோம். அதான் அவர் நடந்தபடியே தானே நடக்கணும்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் சியோனாய் மாறுவதற்கு சியோனாய் மாறுவதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டியது நாம் இயேசுவின் சீடர்களாக மாறணும். அல்ல இல்லையா? சரிதானே? இயேசுவின் சீட், ஏன்னா இயேசுதான் சியோன். அப்போ அந்த சியோன் நமக்குள் வரணும்னா அந்த இயேசுவோடு இணைக்கப்பட வேண்டும். அது யோவான் பதினஞ்சு ஒன்று ரெண்டு, கொடியானது செடியில் இணைஞ்சிருந்தா அந்த சாரம் வரும், கனி கொடுக்க முடியும். அப்போ இயேசுவுக்கு சீஷராகணும், அதுதான் அடிப்படை. எங்கே தப்புதுன்னு பாருங்க. இயேசுவுக்கு பக்தராகி ஆராதிக்கிற யாரும் சியோனா மாற முடியாது. அவர்கள் எப்போது இயேசுவுக்கு சீடர் ஆவார்களோ அந்த சீடத்துவத்தின் தன்மைக்குள்ள வந்து இல்லாம அவர்கள் சியோனா மாற முடியாது. கள்ளத்தனமா எல்லாம் பேசுவாங்க, சிபிஎங்காரெல்லாம் பேசுவாங்க. ஒரு வசனம் முன்னால் இருக்கு, நான் எப்போதும் பய பேசுகிற நேரம் இல்லை. ஏன்னா சிபிஎங்காரர்கள் சியோன் சியோன்னு ஒரு கதை பேசுவாங்க. ஏதோ இவிய தான் சியோனுக்கு போகிறது மாதிரியும் ஒரு கதை பேசுவாங்க. ஸோ அவர்கள் எப்படி வசனத்தை புரட்டுகிறார்கள்ங்கிறத எனக்கு ஆவியானவர் கற்று தந்தார். அதை தான் நான் சொல்லணும். நான் இப்போ சொன்னேன், இயேசுவுக்கு சீடர்களாக மாறணும், சீடர்களாக மாறணும். அப்போ தான் சியோனாகிய இயேசு நமக்குள்ளே உருவாக முடியும், அந்த சியோன் நமக்குள்ளே உருவாக முடியும் என்ற அடிப்படையை உங்களுக்கு நான் சொன்னேன். அந்த சிபிஎன்காரர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நீங்கள் முன்னால் வர்றதை நான் சொல்கிறேன், இது கொஞ்சம் ஆழம், எல்லாம் நீங்கள் புரியணும். அந்த இதில் எழுதி போட்டிருப்பாங்க. ஒரு பெரும்பாலும் நான் நிறைய டிபிஎம் சர்ச்சஸில் அதை பார்த்தாச்சு, இந்த டைட்டில் தான் எழுதி போட்டிருப்பாங்க. இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறாருன்னு எழுதி போட்டிருப்பாங்க. ஓகே, அவங்க எழுதி போட்டிருங்க, சொல்லணும், இது என் முன்னால் அடிக்கடி உணர்த்துற விஷயம். இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார் என்று அவ்வளவுதான் எழுதி போட்டிருப்பாங்க. அப்படி ஒரு வசனம் பைபிளில் கிடையாது. அந்த வசனம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஒன்று யோவான் அஞ்சு இருபது படிங்க. ஒன்று யோவான் அஞ்சு இருபது. அன்றியும் சத்தியமுள்ள தேவனை அறிந்து கொள்வதற்கு, தேவனை அறிந்து கொள்வதற்கு ஆ தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார். இதுதான் அந்த வசனம். இது ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கு. மெய்யான சத்தியமுள்ள தேவன், ரெண்டாவது சத்தியமுள்ள குமாரன். ரெண்டு விஷயம் இருக்கா?
ரெண்டு விஷயம், மெய்யான சத்தியமுள்ள தேவன், சத்தியமுள்ள குமாரன். இப்ப அடுத்த வார்த்தை சொல்லுது, இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார். இப்ப இதுல ரெண்டு பேரை சொல்லியிருக்கு, ஒன்னு மெய்யான தேவன், ஒன்று சத்திய குமாரன். இதுல யாராவது இவரே இவர்களேன்னு சொல்லல, இவரேன்னு தான் சொல்லியிருக்கு. யாராவது ஒரு ஆள் தான் மெய்யான தேவனா இருக்கணும். இப்ப பிதாவாகிய தேவனை மெய்யான தேவன்னு சொன்னா, சத்தியமுள்ள தேவனை மெய்யான தேவன்னு சொன்னா, குமாரனை அந்த அந்தஸ்துல சொல்ல முடியாது. குமாரனா இயேசுவை மெய்யான தேவன்னு சொன்னா, சத்தியமுள்ள அவரை அனுப்பின மெய்யான தேவனை மெய்யான தேவன்னு சொல்ல முடியாது. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு வசனம் தர்றேன். யோவான் பதினேழு மூணு. நான் எதிர்பார்க்கல, எல்லாம் எங்கெல்லாம் சுத்திட்டு தான் வர்றோம். போன வாரம் அந்த டைட்டில் எடுத்ததுனால நான் போறேன். பதினேழு மூணு. ஒன்று, இயேசு ஜெபம் பண்ணுறார், கவனிங்க. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசுவை அறிவதே நித்திய ஜீவன். இப்ப வசனம் கன்ஃபார்ம் ஆயிட்டா? ஒன்றான மெய்தேவன்னா பிதாவாகிய தேவனை குறிக்கிறது, ஆவியாகிய தேவனை குறிக்கிறது. அவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவன். இயேசு சத்தியமுள்ளவர், அது அடுத்தது அவரிடத்திலிருந்து வந்த நித்திய ஜீவன். ஸோ நான் அப்போ அந்த சபைக்கு போகிற முக்கியமானவர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் இந்த வசனம் நீங்கள் உண்மையிலே இந்த செய்தியை சொல்ல விரும்புகிற அந்த வசனத்தை ஏன் முழுசாக எழுதலை இல்லையா? இந்த வசனத்தை முழுசாக எழுதி போட்டால் நீங்கள் போதும், பார்க்குறவங்க அதை எப்படி புரிஞ்சுக்காங்களே. வேணும்னு எல்லா இடத்துலையும் நான் பார்க்குறேன், இந்த வசனத்தை முழுசாக எழுத மாட்டாங்களாம். நான் கேட்டுட்டேன், நேரடியாகவே கேட்டேன், இந்த வசனத்தை ஏன் முழுசாக எழுத மாட்டேங்கிறீங்க? அதை எல்லாம் வெட்டிட்டு இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார் நாங்கள் இல்லை, இவரேன்னு தான் இருக்கு, அதுக்குள்ள இவங்க போட்டாங்க. ஸோ நான் இதை யோசித்தேன், தவறு வருங்க, புரிதல்ல தவறுகள் வரும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கிட முடியாது, எத்தனையோ மொழிபெயர்ப்பு இருக்கு, நான் பார்க்க தான் செய்கிறேன். இவங்க சீயோனுக்கு போறேங்கிறாங்க. எனக்கு முன்னால வந்த விஷயம் அதுதான். அதுதான் சொன்னேன், சியோன் சியோன் இவங்க தான் ரொம்ப பேசுறாங்க. அப்ப இந்த சீயோனுக்கு போறவங்களுக்கு ஏன் இந்த வெளிப்பாடு இல்லை? சரி, வசனத்தையாவது போட ஏன் அவங்களுக்கு விரும்பலை, அதை ஏன் வெட்டுனாங்க? எனக்கு அதை சகித்து கொள்ள முடியல. இந்த வசனங்களை வெட்டுறது எனக்கு பிடிக்காது. இருக்கதை போட்டுரு, ஆ பக்கம் புரிஞ்சுட்டு போறான், நீ எதுக்கு அதை திருத்துற? அப்ப வேத புரட்டு ஆவி உள்ள இருக்கு. இப்ப புரியும் நினைக்கிறேன். ஒரு சிம்டம், வேத புரட்டு ஆவி உள்ள இருக்கு. அவங்க தங்களை இப்படி தவறான ஒன்று போதும்னு நினைக்கிறேன், ஒன்று போதும், ஸ்லோவா போகலாம். ஒவ்வொன்றா உள்ள நோ போனா இப்படி எவ்வளோ எனக்கு ஆண்டவர் படிப்பிச்சிருக்கார். சரி, அப்ப சீயோன் பரலோக தேவன் ஆவியாய் வாசம் பண்ணுகிற இடம்னாக்க பார்த்துட்டு இருக்கோம். அதான் பிரச்சனை. நீங்கள் இயேசுவை மெய்யான தேவன் அப்படின்னு நீங்க கொண்டு வந்தா அவர் ஆவியா நமக்குள்ள வாசம் பண்ணுகிற தேவனை அசட்டை பண்ணுற மாதிரி ஆயிரும். இதுதான் அதுக்கு அடிப்படை. இப்ப புரியும் நினைக்கிறேன். இயேசு ரூபத்தில் இருக்கிறார், குமாரன் வர்றார், பேசுறார், நம்ம அவரை தொட முடியும், நம்ம தொடுகிறார். இயேசு ரூபத்தில் இருக்கிறார். அப்ப ரூபத்தில் இருக்கிற ஒன்னை தான் மெய்யானதுன்னு நீங்க சொன்னா பிரச்சனை எங்க வருதுன்னு பாருங்க. அந்த ஆவியா இருக்கிறது இல்ல, இதுதான் மெயின்னு சொல்லும்போது அந்த ஆவியான தேவன் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண தடங்கலா அமையுது. அதனாலதான் ஞான ஸ்நானம் கொடுக்கும்போது பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு ஏன் மூணு விஷயத்த சொல்றோம்? பிதாவாகிய தேவன் ஆவியா இருக்கிறார் ஒண்ணு, குமாரன் ரூபமா இருக்கிற ரட்சகரா இருக்கிறார், பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார். மூன்றாவது, அந்த பிதாவாகிய தேவன் நமக்குள்ளே ஆவியா வந்து வாசம் பண்ணுகிற ஒரு நிலை இருக்கு. புரியுதா? பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்பு அனுப்புகிறவரும் பிதாவிடத்திலிருந்து புறப்படுகிற சத்திய ஆவின்னு இயேசு சொல்வார். அப்ப இந்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணாட்ட நம்ம சீயோனா மாற முடியாது. சரிதானே? நீங்க குமாரனை விசுவாசித்தாலும் அவர் இந்த தூய ஆவியை நமக்கு அனுப்பணும். அப்ப ஆவியா இருக்கிற தேவனை அசட்டை பண்ணினால் அந்த தூய ஆவியானவர் நம்ம அந்த ஆவியானவரை பற்றிய அறிவு இல்லாம விசுவாசம் இல்லாம இருந்தா அதை ஏதோ ரீதியில நீங்க நெ- அறியாம செஞ்சிருவாங்க, தப்பா, அதை விட்டுடுவோம். இவங்க சீயோனா மாற முடியாது. இதுதான் முதல் பிரச்சனை. தேவ ஆவியாய் வந்த வாசம் பண்ணுகிற இடம் சீயோன்னு பார்த்துட்டோம், இயேசுக்குள்ள இருந்தாருன்னு பார்த்துட்டோம். சரி, ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அப்ப சீயோனாய் மாறுவதற்கு தடையா இருக்கிற காரியத்தை தான் நம்ம சிந்திக்கணும். அப்ப முதலாவது இயேசுக்குள்ள இருந்த சியோன், அந்த ஆவியை அவர் அனுப்ப வேண்டும். நல்லா கவனிக்கணும். யோவான் பதினாலு பதினஞ்சு, நீங்கள் என்னிடத்துல அன்பா இருந்தா என் வசனத்தை கடைபிடிக்கணும். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது உங்களோடு என்றென்றைக்கு இருக்கும்படியாய் சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அனுப்புவார். சரிதானே? அப்ப நம்ம சீயோனா மாத்தணும்னா முதல்ல இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம சீசரா மாறணும். இயேசுக்கு வசனத்துல நடக்க ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்தா அவர் பிதாவாகிய தேவ ஆவியை நமக்குள்ளே அனுப்பி நம்மை சீயோனாய் மாற்ற முடியும். இப்ப புரிஞ்சுதா எப்படி சியோன் மாறுதுன்னு? இப்படிதான் நம்ம சீயோனா மாற முடியும். அது யோவான் பதினஞ்சு இருபத்தாறு, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் என்று கொடுப்படுகிறார். அப்ப நம்ம சீயோனா மாறுவதற்கு பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். அதை இயேசு நமக்கு அனுப்பி வைக்கிறார். அவர் ரூபத்தில் இருக்கிறார், அவர் நமக்குள்ள நுழைய முடியாது. அவருடைய சிந்தை வரும், வசனம் வரும். ஆவியா இருக்கிற தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணணும். அப்ப ஆவியா இருக்கிற தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை சீயோனா மாற்றுவதற்கு இயேசுவின் சீஷத்துவம் வேணும். அவருக்கு பின் நடக்கணும். அவர் தான் இதை அனுப்பணும். இது முதல் விஷயம். அப்போ மூணாவது, அடுத்தது யாக்கோபு நாலு ஆறு, யாக்கோபு நாலு ஆறு. ஆ பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிரியா இருக்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். அப்ப தாழ்மை உள்ளவனுக்கு தேவ கிருபை கிடைக்கிறது, அங்கே தேவன் வருகிறார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்க்கே எதிரியா இருக்கிறார், அங்கே பரலோக ஆவியாய் வரமாட்டார், பிசாசு வருவான். சரிதானே? சியோனாய் மாறுவதற்கு தடையா இருக்கிற காரியம் பெருமை. நுட்பத்தில் வச்சிருங்க. சியோனாய் மாறுவதற்கு தடையா இருக்கிற அடுத்த காரியம் என்னது? பெருமை உள்ள இடத்துக்கு தேவ ஆவி வர மாட்டார். ஏன்னா தேவன் எதிரியா இருக்கார்ல, அங்கே பிசாசு வருகிறான். நீங்க வந்து ஆ எபேசியர் ரெண்டு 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 ரெண்டு. ஆ அதை சரியா நீங்க வாசிங்க, அந்த சரியா வாசிங்க, அதுல வார்த்தை இருக்கே வாசிங்க. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். ஆ வாசிங்க. ம் ரெண்டு ரெண்டு. முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்தின்படி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுதும் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகாரப்பூர்வ ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொண்டீர்கள். போதும். இப்ப பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்கள். இந்த சீயோன் கூட்டத்தை அங்கதான் வைக்கணும். ஏன்னா யோவான் நாலு இருபத்தி நாலுல தேவன் ஆவியா இருக்கிறாருன்னு இயேசு சொன்ன வசனம் இருக்கே. அதை விட்டுட்டு இவங்க வேற ஒரு மெய்யான தேவனை உண்டாக்குறாங்க. எத்தனை பிரச்சனை வருதுன்னு பாருங்க. ஸோ கீழ் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படியாதவர்களுக்குள்ளே அதுக்கு எதிரியான சாத்தான் ஆவியா வந்து வாசம் பண்றான். சரிதானே? ஆகாயத்து அதிகார பிரபு ஆவினா யாரு? பிசாசு. எபேசியர் ரெண்டு பன்னிரெண்டு வான மண்டலங்களில் பொல்லாத ஆவியின் சேனைகளோடு போராட்டம் உண்டு. அங்க பிசாசு வந்து வாசம் பண்றான். பிசாசு வாசம் பண்ணும்போது அந்த சூழ்நிலைக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அது வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். சீக்கிரம் படிங்க. வெளிப்படுத்தல் பன் பதினெட்டு ரெண்டு. சீயோனுக்கு எதிரான இன்னொரு காரியம், அதுக்கும் ஒரு பேர் இருக்கு. ஆ படிங்க. பதினெட்டு ரெண்டு. அவன் பலத்த சத்தமிட்டு மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது, பேய்களுடைய குடியிருப்பு, சகலது அசுத்தாவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள பறவைகளின் கூடு. அப்ப சாத் அசுத்தாவியுடைய காவல் வீடு, சாத்தான் வாசம் பண்ணுகிற இடத்துக்கு என்ன பேரு? பாபிலோன்னு பேரு. புரியுதா? பாபிலோன் அது ஏற்கனவே உலகத்தை குறிக்கிற இன்னொரு வார்த்தை தான். அப்ப பரலோக தேவன் வாசம் பண்ற இடத்துக்கு பேரு சியோன். அது ஏற்கனவே எருசலேமிலே தெய்வ பிரச்சனை இருந்தனால அதுக்கும் சியோன்னு பேர் இருந்து இப்ப நாம் சியோன். இப்போ சாத்தான் வாசம் பண்ற செயல்படுற இடத்துக்கு பாபிலோன்னு பேர். அது இனி விழப்போதான் மகா பாபிலோன்னு சொல்லியிருக்கு. சரி, நம்ம சாத்தானுடைய குடியிருப்பாக இருக்க முடியாது. ஏன்னா சாத்தானுடைய குடியிருப்பாக நம்ம இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுன்னா இந்த பெருமையான காரியங்களை நீங்க விட்டுறணும். என்ன விட்டுறணும்? பெருமையான எல்லா காரியத்தையும் நீங்க விட்டுறணும். சங்கீதத்துல ஒரு வசனம் உண்டுல்ல, மனுஷர் மண் என்று நினைவு கூறுகிறாராம். எப்படி நினைவு கூறுகிறாராம் மனுஷனை? சங்கீதம் நூத்தி மூணு பதினாலு, நூத்தி மூணு பதினாலு சீக்கிரம். நம்முடைய உருவம் என்னதென்று அறிவார். அவர் நம்ம மண்ணுன்னு நினைவு கூறுறாரு. நீங்க உங்களை பொண்ணுன்னு காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. சரிதானுங்களா? அவர் மண்ணுன்னு நினைக்கிறார். மண்ணுல இருந்து எடுத்தேன், மண்ணுக்கு திரும்புவாயின்னு சொன்னேன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். நம்ம சொல்றோம் இல்ல நாங்கெல்லாம் பொண்ணு தங்கம் முத்துன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆச்சா தலைகளாச்சா? இதனாலதான் ஏசாயா மூணாம் அதிகாரம் ஆ பதினாறுல இருந்து இருபத்தாறு வரை நீங்க வாசிங்க. தலைப்பு எப்படி போகும்னு பார்ப்போம். அந்த சியோனுங்கிறது பெருமை உள்ளவர்களுக்கு கிடைக்காது, தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிடைக்கும்னு தான் சப்ஜெக்ட். இப்ப பார்ப்போம், படிங்க.
பின்னும் கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? சியோன் குமாரத்திகள் தான் சொல்லியிருக்கு. சரியா? சியோன் குமாரத்திகள் அகந்தையா இருந்து கழுத்தை நரைத்து கண்களால் மிரட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து சிலம்பு மணிகட்டி திரிகிறார்கள். ஆதலால் ஆண்டவர் சியோன் குமாரத்தின் உச்சந்தலையை முட்டையாக்குவார், மானத்தை குலைச்சு போடுவார். ஆ அந்நாளிலே ஆபரணங்களாகிய சிலம்பு, சுட்டி, புரட்சித்தாக்கு, ஆரம், அஸ்தகடகம், தலைமுக்காடு, சிரபூஷணம், பாதரசம், மார்க்கஜ, சுகந்தபரணி, தாயத்து, மோதிரம், மூக்குத்தி, வினோத வஸ்திரம், சால்வை, போர்வை, குப்பி, கண்ணாடி, செல்லா, குல்லா, துப்பட் துப்பட்டா ஆ உரிந்து போடுவார். ஆ சுகந்த துபரா துர்க்கந்தமம், கர்ச்சைக்கு பதிலாக மயிர்ச்சுருளுக்கு பதிலாக மொட்டையும், ஆடம்பரமுள்ள வஸ்திரங்களுக்கு பதிலாக ரெட்டு கச்சையும், அழகுக்கு பதிலாக கருகி போடுதலும் இருக்கும். அடுத்தது, உன் புருஷர் பட்டயத்தினாலும் உன் பலசாலிகள் யுத்தத்திலும் விழுவார்கள். ஆ இன்னொரு வசனம் இருக்கு. அவருடைய வாசல் துக்கித்து புலம்பும், வெறுமையாக்கப்பட்ட தரையிலே உட்காருவாள். அல்ல இல்லையா? நான் சொல்லலை, சியோனை பற்றி இதை செஞ்சிட்டு இருக்கோம். வர்ற வார்த்தையில போனோம். சீயோனுக்கு உரியவர்கள், சீயோனுக்கு அழைக்கப்பட்டவர்கள் எப்படி எல்லாம் இருக்கிறது அவருக்கு பிடிக்கலையா? அப்ப என்ன அர்த்தம்? பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிரியா இருக்கிறார். அவங்க சீயோனா மாற முடியாது. மனசுல வச்சுக்கிட்டா நல்லது. பெருமையான காரியம் உள்ளும் புறமும் அது போதும்னு நினைக்கிறேன். நிறைய வசனம் எல்லாம் அப்போ சொல்றதுதான். தாழ்மையின் அனுபவம் உள்ளும் புறம்பும் இருந்தா மட்டும்தான் பரலோக தேவன் ஆவியாய் சீயோனாய் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண முடியும். அல்ல இல்லையா? இல்லைன்னா முடியாது. பெருமைங்கிறது வலிமையான பிசாசு. ஒரு இடத்துல நாங்கள் ஜபக்கூட்டம் நடத்தினோம், வீட்டுக்கூட்டம். அங்கே ஒரு தாயார் வந்திருந்தது. அதுக்கு பயங்கர கடன். வீட்டை காலி பண்ணிட்டு ஓடணும், வீட்டை விட்டு அவன் சீல் வச்சிருவான்னா அந்த பயங்கரமாக அதை அழுது, பாஸ்டர் செபிக்கணும் பாஸ்டர் அழுது விழிச்சு ஒப்பாரி வச்சது. பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தோம். நானும் அப்படி பார்த்துட்டு இப்படி தலை கீழே தலையை இப்படி குனிச்சேன். குனிச்ச உடனே அந்த பொம்பளைக்கு காலில் தங்க கலரில் ஒரு கொலுசு கிடந்ததை பார்த்தேன். எனக்கு தூக்கி வாரி போட்டு, தெய்வமே, காலில் தங்க கலர் கொலுசு போட்டுக்கிட்டு கடல்ல இருக்கேன்னு ஒப்பாரி வச்சது. எப்படி இருக்கு இவ்வளவு கடன் எப்படி தீரும்? பேக்க சாமர்த்தியத்தை பார்த்துக்க. இப்படியாக ஆளுகளுக்கு லட்சணம் இருக்குது. புறம்போக்கில், ஆ புறம்போக்கில் ஆடு மாடு கட்டுற சூழ்நிலை தான்.
நான் நடைய பெருமையை பார்த்தேன்னு சொன்னா இப்படி இருக்குது. நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன், ஓஹோ, தங்கத்தை காலில் போட்டு சவிட்டுவளுக்கு ஆண்டவர் இனி பரலோகத்திலிருந்து கொண்டு வந்து கொடுக்கணுமாக்கும். என்னது சொல்லுது நீங்க? தரணுமா உங்களுக்கு? ஆ, தாராளம். எங்களுக்கு போட முடியல, நாங்களே போட இல்லையே. ஆமா, எங்கெல்லாம் மூக்கில் ஓட்டை காதுல ஓட்டை எல்லாம் போட்டு தங்கத்தையும் வெள்ளியும் கட்டி தூக்குனவளுக்கு கடன் தூக்கி ஆண்டவர் வரணுமா சொல்லு? அவர் என்ன சீயோனாக்கணுமா? நடக்காது. நீ எங்க போனாலும் நடக்காது. முதல்ல தாழ்த்து. அல்ல இல்ல, இதான் ரொம்ப காரியம். பெருமை உள்ளவனுக்கு சாத்தான் நண்பர். ஆசீர்வாதம் வரையல, நன்மை வரையல, செவிச்சு செவிச்சு எங்கேருந்து வரான்? பே பேய்கிட்டேருந்து வர்றான். அவன் வருவான். அவன் வந்து ஜெபிச்சு ஜெபிச்சுட்டே இருக்கேன், பேயா வந்துக்கிட்டே இருக்கான். பிரசங்கியாரு போராட்டம் எப்படி மாறான்? அவனுக்கு குணம் தானே உங்ககிட்ட இருக்கு. முதலாவது தாழ்மைப்படி ஒன்னாம் பாடம். இந்த பரலோக தேவன்கிட்ட வந்தா தாழ்மையோட நடக்க படிச்சுக்க. அது அந்த பிரசங்கியார் அப்படி இருக்கார். இந்த காலத்துல பிரச்சனை என்னன்னா, அதுக்கு சாத்தான் கொஞ்சம் கள்ள பிரசங்கி வேற வச்சிருக்கான் ஏமாத்துறதுக்குன்னே கொஞ்சம். அதனாலதான் நாங்க காரமா திட்டுது. இந்த வசனத்துக்கு முரணா நடக்காது, அதுக்கு உட்பட்டுரு. குழந்தை புதுசுன்னா பரவாயில்ல, வரிய கணக்கா நீ இப்படி நடந்தேன்னா இடரல் உண்டாக்குற கழுத்துல எந்திர கல்லை கட்டி கடல்ல ஆழத்துல போடணும்னு வசனம் இருக்கா? நீ சொல்லி பாரு, யோசித்து பாரு. நாங்க கேட்போம், நீ இதுதானே வச்சிருக்கா, இந்த பைபிள் தான் நாங்களும் வச்சிருக்கோம், என்னோட நிறைய படிச்சு டாக்டரேட் வாங்கிட்டா நீ, உனக்கு தெரியும்னா இப்படி ஒண்ணு இருக்கு, இந்த வசனத்துக்கு நான் இடரலா இருக்கப்படாது, இருக்கப்படாது இல்லையா? நீ இடரலா இருந்தேன்னா உன் கழுத்துல எந்திர கல்லு கட்டு கடல்ல போடுறது நல்லதுன்னு சொன்னார் ஆண்டவர். அது நல்லது. அப்போ உனக்கு தண்டனை அதோட கூடுதல் தானே. இப்படிப்பட்ட கள்ள பிரசங்கிகளையும் சாத்தாங்கூட்டத்தையும் பார்த்துக்கிட்டு அவர் அப்படி இருக்கார் இல்லையா, நீ இருந்துக்க, ஆனா சியோன் ஆக முடியாது. அல்ல இல்லையா? பரலோக தேவன் உனக்குள்ள வந்து வாசம் பண்ண மாட்டார், ஆவினால நிரப்ப மாட்டார். அந்த சீயோனுக்கு கொண்டு வந்து உனக்கு தர வேண்டிய நன்மை வேற இருக்கு. நம்ம நிறைய தொடர்ந்து பார்க்க போறோம். சீயோனிலிருந்து நன்மை, சீயோனிலிருந்து ஆசீர்வாதம். சீ நான் கடந்த நாள்ல ஒன்று ரெண்டு வசனம் சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒண்ணும் உனக்கு வராது. இப்ப புரியுதா நான் சொல்லுது? நீ சீயோனா மாறல இல்லையா இன்னும்? நீ கையடிச்சு காலடிச்சு சீயோனு காட்ட பார்க்க. நீ சீயோனா மாறணும்னா தாழ்மை வரணும். இந்த அனுபவங்கள்லாம் விட்டு தாழ்மை, இயேசுவுக்கு மிஞ்சின நீதிமானா மாறப்படாது. அப்போஸ்தலருக்கு மிஞ்சின நீதிமானா நீங்க மாறிக்கிட்டு சீயோனா மாற முடியாது. பரிகாரம் வராது. எத்தனை போட்டு தள்ளி நொறுக்கினாலும் வராது. அதனால முதல்ல உங்க ஜீவியத்தை பாருங்க. இந்த ஊழியக்காரர்கள் நான் சொல்லுவேன், அதான் ஊழியக்காரர்களை மந்தைக்கு மாதிரியாக கண்காணிப்பு செய்யுங்கன்னு சொல்லுது. மந் நாங்கெல்லாம் மாதிரியா இருக்கணும். எங்க மாதிரியை பார்த்து நீங்க மாதிரி. சிலரெல்லாம் அப்படியே நினைச்சுக்கிட்டது. நாங்க பிரசங்கம் பண்ணும்போது அது அந்த பாஸ்டர் அஞ்சு வரல அஞ்சு மோதிரம் போட்டிருக்காரு, பின்ன போ அவனுக்கு பின்னால போ, பின்ன இங்க சியோனா என்னத்துக்கு அவனுக்கு கூட போயிரு போ, ஏசுனாருக்கு பின்னால வராது. ஏமாத்தாத. நீ சியோனா மாறணும்னா அவரை வச்ச பிரமாணத்தை அவர் மாற்ற மாட்டார். நம்ம இஷ்டத்துக்கு மாத்திடலாம். நீங்க ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இதுக்கு முன்ன ஒருக்கா சொன்னேன், இது எங்க இருந்து வந்துன்னு. சரி, இப்ப நமக்கு நேரம் இல்லை. நம்ம சீயோனா மாறுவதற்கு முதல் அடிப்படை இயேசுவின் சீஷத்துவம் சொல்லிட்டேன். இயேசுவின் சீஷத்துவத்தில் வரும்போது முதல் அடிப்படை தாழ்மை. அல்ல இல்லையே, நான் தாழ்மையை நட்ட முதல்ல படி, என்ன ஆராதிச்சு ஏமாத்தாத. அவராக்க அது ஒண்ணு அவன்கிட்ட கேட்கல. நானே இப்படி பறந்து இப்படி வாழ்ந்து இப்படி முடிச்சிருக்கேன்.
உனக்கு மாதிரி காண்பிச்சிருக்கேன், அதுக்கு மேலே நீ என்ன பொக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சலில் ஜெயம் கொண்டு நான் இருக்கிறது உண்மைதான். என் வழியில நடந்து ஜெயம் கொள்ளுகிறவனை நாங்கள் கொண்டு சேப்பேன்னு சொல்லியிருக்காரு. அல்ல இல்லையா? அப்ப சீயோன் தேவ பிரசன்னம் இருக்கிற இடம், தேவ பரிகாரம் உண்டாகிற இடம். பல வேளை உங்க வாழ்க்கையில இந்த பரிகாரங்கள் சரியா நடக்கலை, ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னா இந்த காரியத்தை நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். முதல் விஷயம் நிறைய இருக்குது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க போறோம். அப்போ இந்த விஷயத்தை எந்த நாளிலே சிந்திப்பீங்களா? ஒன்னொன்னா போமா. இனி இயேசுவுக்கு சீஷத்துவம், அவரை ஆராதிச்சு ஏமாத்துவதை நடத்தீர். அவர் சொல்லுவதுபடி கேட்பேன், அவர் சொல் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். யோவான் ரெண்டு அஞ்சு. நீ தீர்மானம் எடுக்கணும், நான் ஆண்டவர் சொல்லுவது மாதிரி கேட்டு நடக்கிறதுக்கு இங்க வந்தனா, இல்லை அவரை பாட்டு பாடி ஏமாத்தி வேற ஏதாவது சாதிக்க வந்தனான்னு உங்களுக்குள்ள பேசணும். வசனத்தை நான் தெளிவாக தான் பேசணும். ஏன்னா நாங்கள் இதை தொடர்ந்து பார்க்கறது வெளியே ஏதோ படம் மாதிரி தெரியும், வராது. சமயம் வரும்போது கைவிடப்படுறாங்க. ஆகவே இந்த நாளிலே நான் சீயோனா இருக்கிறேனா, சீயோனுக்குரிய அனுபவம் உண்டா, தன்மை உண்டா, பரிகாரம் உண்டா என்று நீங்கள் இந்த நாளிலே, இது உபவாச ஜெபம் தானே, உய்த்து ஆராய்ஞ்சு பார்த்துடுங்க. நான் பரலோக தேவனுடைய வசனம் தான் பேசியிருக்கேன். ஒரு ஸ்தாபன கொள்கை, சங்க கொள்கை, அந்த மாதிரி ஒரு கதையை நான் பேசலை. அவர் அப்படி பேசுகிறார், இவர் இப்படி இல்லை, நான் பேச போறதில்லை, எனக்கு தேவையில்லை. ஆண்டவர் என்ன தந்தாரோ அதை சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சேரணும். உங்களையும் கூட்டிகிட்டு போனோம். உங்களுக்கு ஏதாவது வேண்டி தரணும்னாலும் அங்கே போய் நிற்கணும். நிற்கும் போது அவர் கேட்பாரு, இப்படியாக இருக்காவ, இவங்களுக்கு லட்சணம் எப்படி, ஆ உன்னை காணிக்க தந்து ஏமாத்துவாவ, இல்லைன்னா உன்னிட்ட பாஸ்டர் பாஸ்டர்னு அழுது விழிச்சு கண்ணீர் வடிச்சு அவ. அதான் அழுது அழுகு கறியை நான் ஒருத்தி சொன்னேனே, அழுது விழிச்சிட்டா என்ன பயங்கர அலறி. நான் அப்படி பார்த்த காலில் தங்கத்தை காலில் போட்டுட்டாக்க அவளுக்கு கடன் தெரியலையா, கொள்ளாமா? எப்படிப்பட்ட பேன்னு பார்த்துடுங்க. தயவு செய்து சிந்தையில் வைங்க. ஏன்னா அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஆமாம், அவர் அவருடைய ஊழியக்காரர்களெல்லாம் அப்படிதான் வச்சிருக்கார். நீங்கள் ஆதி ஆகமத்திலிருந்தே படிச்சுட்டு வந்தா ஒரு வசனத்தை முடிச்சிருக்கேன் முடிச்சிருக்கேன். அந்த ஆதி ஆகமம்னு வந்ததுனால எனக்கு வருமே. ஒன்று பேதுரு மூணு மூணு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அதில் ஒரு வார்த்தை இருக்கு, அதில் ஒரு வார்த்தை இருக்கு. ஆதி ஆகமத்திலேருந்து பூர்வம்னு சொன்னால ஒரு வார்த்தை இருக்கு, முடிச்சிருவோம். ஒன்று பேதுரு மூணு மூணு, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை தரித்துக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு அலங்காரமாயிராமல் அந்த அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவது. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. அடுத்த ஒரு வாசனை வேணாம். ஆ இப்படியே நல்லா பார்த்துக்க, பூர்வத்திலே ஆதி ஆகமத்திலிருந்து தேவனிடத்தில் நம்பிக்கையா இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அல்லேலூயா. ஆதி ஆகமத்திலிருந்தே வந்த பரிசுத்த ஸ்திரீகள், தேவ சித்தம் செய்கிற ஸ்திரீகள் குணத்தினாலே அலங்கரித்தார்கள். அவர்கள் தேவனுக்கு பிரியமா இருந்தார்கள். இதுதான் செய்தி. அப்ப இன்னும் இதுல மாத்தம் இல்லை இல்லையா? இவன் இடையில வந்தவெல்லாம் கள்ளப்பிரசங்க மாதிரி தானே, நாங்க மாத்தப்படாது. அப்ப நீங்க பரிசுத்த ஸ்திரீகளுங்கிற அந்தஸ்துல இருக்குதீங்களா?
தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற அலங்காரம் இருக்கா, அவர் எரிச்சல் அடைகிற அலங்காரம் இருக்கான்னு நீங்க பார்த்துக்கிடணும். போதும். விளங்க இல்லை இல்லையா? விளங்க இல்லையா உங்களுக்கு? விளங்கி நடந்தாதான் கர்த்தர் உங்களுக்கு உங்களை சீயோனாக்கி உங்களுக்கு செயல்பட முடியும். சும்மா வெறுமனே கூட்டத்திலே வந்துட்டு கையடிச்சு கால் அடிச்சுட்டு போறதில்லை. அதனாலதான் அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்திலும் அப்பம் பற்கிறதிலும் ஆ ஜெபம் பண்றதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். பாத்தியா, அப்போஸ்தலருடைய உபதேசம் அவர்கள் மூலம் தான் இந்த உபதேசத்தை அவர் கொடுக்கிறார். அதுக்கு கூட தான் ஜெபமும் மற்ற காரியம் எல்லாம். அதான் நான் முடிச்சிருக்கேன். நான் சொல்லியிருக்கேனே, எனக்கு உபதேசம் ஒன்றும் பண்ணாண்டாம் பிரசங்கியாரு, செபம் மாத்திரம் பண்ணுங்கன்னு சொன்னா சீயோன் ஆக முடியாது. பியா வருவாய், நீ பாபிலோனா மாறிடுவா, அசுத்தாவியின் காவல் வீடா மாறி போயிருவா. அவன் இருக்க இடத்துக்கு பரலோகத்துக்கு போக முடியாது. அந்த சியோனுக்கு, இந்த சியோன்ல இருந்து அந்த சியோனுக்கு போக முடியாது. பாதாளத்துக்கு நரகத்துக்கு போனோம். வாழ்க்கையை இழந்துராத. இந்த வார்த்தைகள் நாள் கர்த்தர் உனக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். இந்த செய்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ற சத்தம் அல்லேலூயா.